எப்பேற்பட்ட கடனும் காணாமல் போக தினம் தினம் பணம் வர்றதுக்கு உங்கள் இடது கையில் குபேர மேட்டில் இந்த எண்ணெய் எழுதுங்க, பணம் ராக்கெட் வேகத்தில் வரும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இதை விளையாட்டாக செஞ்சீங்கன்னா கூட உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் நம்மளுடைய தேவைக்காக பணம் பணம்னு வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்கோம், அதற்காக ஓடிக்கிட்டே இருக்கோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்வதற்கு கூட பணம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அன்றாட சாப்பாட்டுக்காகவும், ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்காங்கன்னா அந்த வாடகையை கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு பணம் இல்லாமல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. சிலர் வந்து ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நியாயமான பொருட்கள், அடிப்படை வசதிக்கு தேவையான பொருட்கள் இல்லாமல் அதற்காக அதை வாங்குறதுக்காக பணம் பின்னாடி ஓடுவாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ஆடம்பர வசதிக்காக தேவையற்ற வீண் விரயங்களுக்காக அந்த பணத்தை சம்பாதிப்பாங்க. இப்படி ஒரு சிலருக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது, பண வரவு இருக்காது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட அவங்க அந்த யூனிவர்ஸோட அவங்க கனெக்ட் ஆகலை, வீட்டில் வந்து எதிர்மறை சக்திகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த பண வரவு வந்து அவங்களுக்கு தடையாகுது. இப்போ இந்த ஒரு எளிமையான ஒரு இந்த பரிகாரம் குபேர மேட்டில் இந்த எளிமையான நம்பரை எழுதுனீங்கன்னா போதும். இது வந்து உங்களுக்கு யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி உங்களுக்கு வந்து நமக்கு வரவேண்டிய பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இப்போ இந்த எண்ணையும் இந்த எழுத்தையும் எழுதிட்டோம்னா உடனே பணம் வந்து வீட்டில் கொட்டுமா, பணம் அப்படியே மலை மாதிரி குமிஞ்சு இருக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இந்த எண்ணை எழுதும்போது நமக்கு யூனிவர்ஸோட நம்ம ஒரு கனெக்ட் ஆகி நிச்சயமாக வந்து பணம் வரும். அது உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நியாயமாக யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த நியாயமான பணமானது உங்களுக்கு வந்து சேரும். இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, சர்ஜரி பண்ணணும், அவசரமாக பணம் தேவை, ஆனால் கிடைக்கல அப்படின்னா அது வந்து உங்களுக்கு யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி உங்களுக்கு யார் மூலமாவது அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். அதனால் இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். பணமானது பல வழியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சேரும். சரி, இதை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப பலன் தரும். இல்லை அதெல்லாம் என்னால் செய்ய முடியல அப்படின்னா ஓகே, ஆறு டு ஏழு அந்தந்த நாட்களில் வரக்கூடிய ஓரை டைமில் செய்யலாம். இரவு எட்டு டு ஒம்போதும் அந்த ஓரை டைமில் செய்யலாம். மதியம் ஒன்று டு ரெண்டு அந்த ஓரை டைம்லையும் நீங்கள் செய்யலாம். இது ரொம்ப ஈஸியான இதுதாங்க, ரொம்ப கஷ்டப்படவே வேணாம். நீங்கள் எப்போவுமே இதற்கு எழுதுவதற்காக ஒரு பச்சை பென் இதுக்கு வாங்கி வச்சுக்குங்க. இந்த பெண்ணை என்ன பண்ணுறீங்க, பூஜை அறையிலேயே வச்சுக்குங்க, வேற எங்கேயும் வைக்க வேணாம். இதை குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்னா குளிச்சுட்டு தான் செய்யணும். மாதவிடாய் காலத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்ய வேணாம். இதில் ஒரு பீஜ மந்திரம் வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒரு ரகசியமான சூட்சும எண்ணும் இதுக்கு தேவைப்படுது. அதனால் இதை வந்து மாதவிடாய் காலத்தில் இதை செய்ய வேணாம். தரையில் உக்காந்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து தரையில் ஒரு விரிப்போ ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அது மேலே உட்காந்து சொல்லுங்கள். இல்லை சேரில் உட்காடுறேன், எனக்கு கீழே உட்கார முடியாதுன்னா அதுவும் ஓகே, நீங்கள் சேரில் கூட உட்காந்துட்டு சொல்லலாம்.
இந்த குபேர பீஜ மந்திரம் அப்படிங்கிறது தம் அப்படிங்கிற அழுத்தத்தோட நம்ம வந்து சொல்லணும். அதை நல்லா அழுத்தத்தோட சொல்லணும். எந்த அளவிற்கு அழுத்தத்துடன் நம்ம வேகமாக சொல்கிறோமோ அந்த அளவிற்கு இந்த பீஜ மந்திரம் வந்து நம்மளுடைய வசப்படும், நம்ம கேட்கக்கூடிய பணம் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் இந்த பீஜ மந்திரத்தை ரெண்டே எழுத்து தாங்க, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. இதை நீங்கள் ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு விரிப்பு இருக்கு இல்லையா, அதில் போட்டு உக்காந்துக்கிட்டு காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னாலும் சரி, இல்லை அதே போல் நான் சொன்ன மாதிரி ஓரை டைமில் நீங்கள் சொன்னனாலும் சரி. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இந்த ஓரை டைம்ங்கிறது காலையில் ஆறு டு ஏழுனா திங்கக்கிழமைனா திங்கக்கிழமை சந்திரன் ஓரை வரும், செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் ஓரை ஆறு டு ஏழு வரும், புதன்கிழமைனா புதன் ஓரை ஆறு டு ஏழு வரும். இந்த ஓரை நேரத்தில் நம்ம செய்யும்போது யூனிவர்ஸோட அந்த ஓரை நேரமும் நம்ம கனெக்ட் ஆகி நமக்கு வேண்டிய பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். சரி, நம்முடைய இடது கையில் குபேரமேடு இருக்கிற இடம் தெரியும்ல, அதாவது கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மேட்டு பகுதியை தான் குபேரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டை விரலுக்கு கீழே இருக்கிற பகுதி படத்தில் பாருங்க தெரியும். இந்த இடத்துல குபேர மேட்டில் குபேர பகவானுக்குரிய பச்சை நிற பென் தான் யூஸ் பண்ணணும்னு சொன்னேன். இதை வந்து குபேர மேட்டில் குபேர பகவானுக்குரிய நிறமான பச்சை நிற பேனால தாங்க எழுதணும், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ அந்த பேனாவை எடுத்து நான் சொன்ன பீஜ மந்திரம் தம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அதற்கப்புறம் இந்த நம்பரை வந்து குபேர மேட்டில் எழுதுங்க. இடது கையில் தான் எழுதணும். அஞ்சு நாலு நாலு ஏழு ஒம்பது அஞ்சு ஒம்பது. டிஸ்பிளேல உங்களுக்கு தெரியுது பாருங்க, அந்த நம்பர் தான் அஞ்சு நாலு நாலு ஏழு ஒம்பது அஞ்சு ஒம்பது. இந்த எண்ணை மு எழுதி முடித்த பிறகு உங்களுடைய தேவைக்காக பணம் உங்களுக்கு எவ்வளவு வேணும் அப்படிங்கிறத மைண்டில் நினச்சிக்கிட்டு அந்த பணம் வந்து உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அந்த பண தேவை வந்து உங்களுக்கு பூர்த்தி செஞ்ச மாதிரியும் நீங்கள் வந்து யூனிவர்ஸ்க்கு வந்து நன்றி சொல்லணும். இந்த எண்ணெய் எழுதி முடிச்சதுக்கப்புறம் தம் அப்படிங்கிற அந்த பீஜ மந்திரத்தையும் அந்த கையில் வந்து குபேர மேட்டிலேயே நீங்கள் எழுதிருங்க. இந்த எண்ணையும் அந்த இரண்டு எழுத்து இந்த பீஜ மந்திரத்தையும் எழுதி முடித்த பிறகு உங்களுடைய தேவைக்குரிய பணம் உங்களுக்கு வந்து சேர்ந்து விட்டதாகவும் அந்த பணம் வந்து உங்கள் கையில் இருக்கிறது மாதிரியும் அந்த பணத்தால் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சிட்டீங்க மாதிரி யூனிவர்ஸ்க்கு வந்து thanks சொல்லணும். சந்தோஷமாக அது எப்படி நீங்கள் இருப்பீங்க அந்த மாதிரி ஒரு மனநிலையை நினச்சி பார்த்து நீங்கள் யூனிவர்ஸ்க்கு வந்து thanks சொல்லணும். இப்படி சொன்னீங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு எழுத்து அந்த பீஜ மந்திரத்தையும் இந்த எண்ணையும் இடது கையில் குபேர மேட்டில் எழுதிட்டு உங்களுடைய தேவைக்குரிய பணம் கையில் இருக்கிறது மாதிரி நினைக்கிறவங்களுக்கு விரைவிலேயே எவ்வளவு பணம் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இது ரொம்ப எளிமையான சூட்சும பரிகாரங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.